இந்த ராஜேஷ் சாதாரண எந்த ஜோதிடரையும் டக்குன்னு சேர்த்துக்க மாட்டார். அவர் எப்படி உங்கள்கிட்ட வந்தாரு? உங்களை பார்த்து இன்ன வரைக்கும் சொல்லிட்டு இருக்காரு முருகேசன் ஐயா முருகேசன் சொல்றாரு. அது எப்படி வந்தாரு உங்களை பார்க்கறது?
அவர் ஜோதியம் பார்க்க வந்தார்.
ஆ.
அவர் பிடித்தமான வார்த்தையை சொன்னேன், கப்புன்னு பிடிச்சார். அவர் சொல்லிட்டாரு, நான் ஒரு மூணு லட்சம் ஜோசியம் பார்த்துருக்கேன், உங்களை மாதிரி எனக்கு பிடிச்ச பார்த்து யாரும் பார்க்கல.
ம். ம்.
அவர் முக்கியமாக பெரிய கூட்டு வந்து காட்டினார், நம்ம உலகத்தையும் நான் தான் ஆடுற மாதிரி பேசுகிறாங்க. நான் ஓகே டாப்புன்ட்டேன். நைட்டில் ஃபோன் பிடிச்சாரு, ஏன் ஜோசியம் பார்க்கறேன்னு கேட்டார். கேட்டாங்க.
ஜாதக கட்டத்தை பார்க்கற சொல்றது ஓகே ரைட்டு, கட்டத்தை பார்க்காம வெளியே போய் சொல்றீங்களே எப்படி?
இந்த ஜோசியத்தினருக்கு வந்ததே சின்ன பேப்பர். அந்த ஒரு சின்ன பேப்பர்லேயே இந்த கலியுகத்தை பற்றி நம்ம என்னமோ நான் வந்து பெரியவங்க, நம்ம தான் கடவுள் நினச்சிக்கிட்டு இருக்கோம். என்ன பொறுத்த மட்டும் இல்லை, கடவுளுடைய கணக்கில் எதுவுமே
திருமணத்துக்குன்னு பொருத்தம் பார்ப்போம். பார்த்தா ஒரு குடும்பத்துல பொண்ணோ ஆணோ எடுக்கிறாங்க. அப்படி இருக்கப்ப திடீர்னு ஒரு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் துர்மரணம் ஆகி போகுது எப்படி?
அது கர்மத்தின் பலன். ஏன் அப்படி கர்மத்தின் பலன் சொல்றேன்னா, ஒரு கோயிலுக்குள்ள நிறைய இருக்காங்க, ஜனங்க இருக்காங்க.
ஆ.
அப்போ அசில் வேறு கேட்குது, அந்த பக்கத்துல இருக்கிற மரத்துல தொட்டு வரணும், அதை செத்துல பாய்க்கால தப்பிச்சுக்கிறீங்க அப்படின்னு ஒன்று சொல்லுது.
ஆமா.
கடைசியில் ஒருத்தர் போறேன், எல்லாம் படிச்சாங்க, நம்ம தான் சாப்பிட்டோம். அவங்க போய் தொடக்கூட இங்கே என்னோட ஜோசியம் பார்க்க வர்றாங்க. டூர்லாம் போகாதீங்க, ஒரு நாலு மாதம் டூர் போகாதீங்க, கொஞ்சம் கஷ்டமான நேரம் அப்படின்னு நான் சொன்னேன் அவங்ககிட்ட.
ம்.
இல்லை அவங்க போகணுங்கிறாங்க. நான் சொல்லிட்டு அவங்க விதி, அதை ஒன்றும் மாற்ற முடியாது. அவர் வந்து என்கிட்ட வந்து காயத்தோட சொன்னார். வெள்ளம் கொண்டு போயிருச்சு. போயிட்டு இருக்கும்போது
அதே மாதிரி இந்த செவ்வாய் மாரக அஞ்சாவது ஆ மாரக தசை அஞ்சாவது அஞ்சாவது தசை வரக்கூடாதுன்றீங்களா?
மாரக திசை தான், அஞ்சாம் திசை. அது
அது ஏன் சொல்றீங்க? இல்ல எந்த
அஞ்சாம் திசை வந்து மாரகசமானா இது நடந்த நிகழ்ச்சி நான் சொல்கிறது ப்ராமிஸ்.
ம்.
என் சகல பருவத்தில் பூம்பாலில் மேனேஜர் இருந்தார். அவர் கேன்சர் வந்து தொண்டை கேன்சர் வந்து ஜிஹெச் சேர்த்துருக்கோம், ஐசியில் உட்காந்துருக்கோம். பக்கத்து முப்பத்தி நாலு வாரத்தில் ஒரு ஆள் சேர்த்து வெளியே கொண்டு போயிட்டாங்க. ஒரு ஒன் ஹவர் கழிச்சு அந்த ஆள் திரும்பி வர்றாங்க. உயிர் வந்துருச்சு, கால் ஆடுது அப்படின்னு பாடி உள்ளே வருது. அவர் வந்தவுடனே என் என் சகல பாடி திடீர்னு சொல்கிறான், யாரோ கவர் வச்சு நிற்கிறாங்க, யாரோ கவர் வச்சு நிற்கிறாங்க, திடீர்னு வந்துருக்காங்க.
ஐயா சுகமே சொல்லு ஐயா.
நமஸ்காரம், சரி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கிட்டத்தட்ட நாலு மாசம் ஆச்சு இன்டர்வியூ கொடுத்து, நாலஞ்சு மாசமா.
சரி, ஓகே,
ஏன்னா நீங்க குரு பெயர்ச்சி பலன்கள் சொல்றேன்னு சொன்னப்போ கீழே எல்லாம் கமெண்ட்ல கேட்குறாங்க, முருகேசையாட்ட குரு பெயர்ச்சி பலன்கள் கேளுங்க, முருகேசையாட்ட கேளுங்கன்னு சொல்லிட்டு.
சரி
நீங்க நாலு மாசமா ரொம்ப பிஸியா இருந்தீங்க.
சரி
உங்களை பிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமாயிருச்சு.
சரி,
அவங்க கேட்குறாங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னா, ஏன் போனே நீங்க எடுக்க ரொம்ப லேட்டாக தான் எடுப்பீங்க.
முடியலைங்க பார்த்தீங்களே.
ஆமா
ஆனால் bhakthi channel மக்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரம்.
நிச்சயமா.
நீங்கள் ஒரு பெரிய உயிர் ம மதி மதிப்பு மரியாதைக்குரிய நண்பர்.
ஆஹா, பெரிய விஷயம்.
நீங்கள் பார்க்காத ஜோசியர் கிடையாது, நானும் குட்டி ஜோசியர்.
நீங்க தான் பெரிய ஜோதிடர்.
எனவே பெரிய அண்ணாமலை உண்ணாமலை நிறைய பேர் நிறைய பேர் இருக்காங்க. நானும் குட்டி தான்.
கண்டிப்பா.
இதுதான் உங்களுக்கு வேண்டுகோளை கட்டுப்பட்டு சில வார்த்தைகளை சொல்ல ஆசைப்பட்றேன். நீங்கள் அந்த கேள்வியை கேட்கலாம், நிறையா பேசுவோம்.
நிச்சயமாங்க. நிச்சயமா நிச்சயமாங்கய்யா நிச்சயமாங்கய்யா.
இது வரைக்கும் சேனலுக்கு நான் டைம் தரதுக்கு மன்னிக்கணும்.
ம்.
இனிமேல் நிறையா தர ஆரம்பிக்கிறேன். ஓகே, மக்களுக்காக ம் நிறையா கேட்கலாம்.
நிச்சயமா நிச்சயமாங்கய்யா. முதல்ல ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க, முருகேசையா வந்து ஃபாரின் கால்ஸ் பாஸ் பேச மாட்டார், ஜூம்லேயோ வேற எதுலையும் மீட் பண்ண மாட்டார், நேரில் வந்தால் பார்ப்பார்.
நிச்சயமாக கிடையாது, உண்மையான வார்த்தை.
அது ஏன் அப்படிங்கிறத நேரில் சொல்லிருங்க.
எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, எப்படி விளக்குறது
ஏன்னா எல்லாருமே கேட்குறாங்க, அவர் என்னங்க பார்க்க மாட்டார், அமெரிக்காவில் இருக்கோம் நாங்கள் எப்படிங்க வந்து பார்க்குறதுன்னா கேட்குறாங்க.
ஜி. எனக்கு வந்து நேரில் வந்து பார்த்தா தான் அதோடைய எனக்கு ஒரு பாயிண்டே வருது.
ம்.
அங்கே அந்த ஃபோன் கான்டாக்டோ மற்ற இதெல்லாம் பார்த்தா எனக்கு தெரிய மாட்டேங்குது. என்னுடைய பேச்சுகளுக்கு கொஞ்சம் அர்த்தங்கள் விளங்காமல் இருக்கலாம் மக்களுக்கு, கொஞ்சம் புரியுற மாதிரி பேசுகிறேன்.
ம். எல்லாத்துக்கும் தெளிவா கேக்குது. ம்.
ஆமாம், ஏன் சொல்கிறேன்னா எனக்கு வந்து இங்கே பார்க்குறதுக்கு நேரம் கிடைக்கல.
ம்.
அது ஃபோன் கான்டாக்டு ஃபாரின் நிறைய வருது, என்னால் பேச முடியல.
ஆமா.
ஆனால் ஜனங்களுக்கு கொஞ்சம் சாரி.
ம்.
இங்கே வர்றவங்களும் நான் பார்க்குறேன்.
ஆமா.
அப்படி வெளியூர்காரங்களுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலம் கொடுத்து அதையும் பார்த்து அனுப்பிடுறேன்.
ஆமா, ஆமா. இது அப்பாயின்மெண்ட்டுங்கிறது எப்படிங்க?
ஒன்றும் அப்பாயின்மெண்ட்டே கிடையாது.
உங்களை பார்க்க வரப்ப சரி, எத்தனை மணிக்கு வரணும்?
நானும் காலையில் பத்து பதினொரு மணிக்கு வர்றேன்.
ஆ.
எனக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து உட்காந்து நாலரை மணிக்கு வந்துடுறாங்க.
ம். ம்.
ஆனால் டைம் கிடைக்க மாட்டேங்குது. நானும் உட்காந்து எப் கரெக்டாக நைட்டு எட்டு வரைக்கும் பார்க்குறேன்.
பதினொன்று டு எட்டு மணி வரைக்கும் பார்ப்பீங்க.
எட்டு பார்க்குறேன்.
வர்றவங்களே பதினொன்று டு எட்டு மணி வரைக்கும் அவங்களே ஷெட்யூல் போட்டு பண்ணிக்கலாம்.
அவங்களாம் உட்காந்து பார்த்து போயிடுறாங்க. அவங்க ரொம்ப கஷ்டமாக இருக்கு, முடியலையே,
ம். நிச்சயமா, நிச்சயமா. வயது ஒரு காரணம் இருக்குல்ல.
என் வயசாயிடுச்சு, ஓல்டு மேன் நான்.
ம்.
ம் சொல்லுங்க.
ஓல்டுனாலும் கோல்டு மேனுங்க நீங்க.
என்னத்தை
ஐயா, ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட முதல்ல கேட்கணும்.
நிறைய பேசுங்க.
ஜேஎம்எஸ்கே கோபி ஐயா இருக்கார் இல்லையா? ஜேஎஸ்கே கோபி ஐயா வந்து ஆ, முருகர் பக்தர்.
அவன் பெரிய பக்திமானாச்சே முருகன் சாரி. ம் ம்
உங்கள்கிட்ட ஒரு ஜாதகத்தை அனுப்பிச்சிருக்காரு. ஆக்சுவலி என்ன பிரச்சனை அவங்களுக்குன்னா, அந்த பிள்ளை எப்போ ஃபோன் பண்ணாலும் நான் சாக போறேன் சாக போறேன்ட்டு ஜேஎஸ் கோபியாட்ட சொல்லிட்டே இருந்திருக்கு.
ஆ ஆ ஆ
அவர் வந்து பார்த்துட்டு ரெண்டு வாட்டி கவுன்சிலிங் பண்ணியிருக்காரு, ரெண்டு வாட்டி விஷயம் சொல்லியிருக்காரு. முடியலன்னு ஐயா முருகேசன் அவங்க அம்மாட்ட கூப்பிட்டு முருகேச ஐயாட்ட போய் பாட்டுக்க, ஜோ ஜோதிடத்தை காட்டுங்க, அவர் வழி சொல்வார், நீங்க பாத்துக்கங்கன்னு இருக்காங்க. அவங்க உங்கள்கிட்ட வந்து ஜாதகத்தை மட்டும் தான் காட்டினாங்க. நீங்க டப்பு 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 டப்புன்னு அடிச்சு இந்த பிள்ளை சாக போறீங்க, அதெல்லாம் ஒன்றும் சாகாது போங்க அப்படின்னு அனுப்பிச்சு விட்டீங்க.
இல்லை சாவே இல்லை.
இல்ல, அந்த பொண்ணு சொன்னதை சொல்றேன், இது எப்படி நீங்க அப்படி கணிக்க முடியுது?
கணிக்கிற இந்த கேள்வி நிறைய பேர் கேட்குறாங்க, எப்படிங்க?
ஆமா, இப்ப அவர் ஜேஎம்எஸ்கே கோபி ஐயாவுக்கு நடந்த விஷயம், ஜேஎம்எஸ்கே கோபியிட்ட பேசின விஷயம் உங்களுக்கு தெரியாது.
ஆமாம், தெரியாது.
ஆனா ஜாதகத்தை பார்த்தா நீங்க சொல்லிடுறீங்க.
அந்த அமைப்பு இருந்துச்சு.
ம்.
அது தேவையில்லாமல் மனசு போட்டு புத்தி மாக்கிட்டு செத்து போகிறேன், சா சாகாத அது சாக மாதிரி ஜாதகம் இல்லை சொல்லி போட்டேன், உண்மை அவ்வளோதான்.
ம்.
இது எப்படி உங்களுக்கு தெரியும்?
இல்ல இல்ல, அவர் என்கிட்ட சொன்னாரு, நான் அனுப்பிச்சு விட்டேன், ஐயாட்ட அனுப்பிச்சு விட்டேன், அனுப்பிச்சு விட்டோன்னே டக்கு டக்குன்னு அடிச்சிட்டாரு.
ஓ சரி சரி.
ஏதோ சின்ன விஷயம் சொல்லியிருக்கீங்க போல, பண்ணுங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிட்டீங்க போல தெரியுது.
வெற்றியே பெரிய ஜோசியராக இருக்காரு. வெற்றியை தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் தெரியும், நல்லா தெரியும்.
சூப்பர் வெற்றி அவரு.
ம். இல்ல, அதெல்லாம் பார்த்து சொல்றீங்கல்ல, அது ஓகே, கட்டத்தை பார்த்து சொல்றீங்க. அன்னைக்கு ஒரு நாள் நான் வந்திருந்தேன் உங்களை பார்க்கறதுக்கு, ஐயா இன்டர்வியூ பார்க்க வந்திருந்தேன். ரெண்டு பேரும் சண்டை போட்டுருந்தாங்க வெளியில. வெளில போனீங்க, அவங்க ஜாதகத்தையும் பார்க்கல, கட்டத்தையும் பார்க்கல.
உண்மையான வார்த்தை.
நீங்க போன என்ன சொன்னீங்க? யோ, நீ வீடு கேட்க வந்திருக்கீங்க, நீங்க பிள்ளை கேட்க வந்திருக்கீங்க, ஆ ஆ சண்டை போட பிள்ளை கேட்க வந்திருக்கீங்க, பொறுத்துக்கங்க அப்படின்ட்டு வந்தீங்க.
வீடு கேட்க வந்திருக்கேன், பிள்ளை கேட்க வந்திருக்கேன், இதே மெயின் பாயிண்ட். அவங்க சண்டை போட்டாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, ஆப்பிள் ஆகிட்டாங்க.
சரி, ஜாதக கட்டத்தை பார்க்குற சொல்றது ஓகே ரைட்டு, கட்டத்தை பார்க்காம வெளியே போய் சொல்றீங்களே எப்படி?
வேறு வழி இல்லையே, மைண்ட் வளர்ந்து சொல்லிவிட்டேன், அவ்வளோதான். அவர் பிள்ளை கேட்க வந்திருக்காரு, இவர் வீடு கேட்க வந்திருக்காரு.
ம். ஆமா.
ரெண்டும் அரை மணி நேரம் முன்னு மணி தான்.
ம்.
ஆனால் பெரிய ஆஃபீஸர்ஸ் அவங்க, மல்லுக்கன்னு அதிகமாயிரம் சொல்லி சாக்காயிட்டாங்க.
ஆமா, ஆபீசர்ஸ். ம்.
உட்காந்து பார்த்து போயிட்டாங்க. இது அந்த நேரம் மைண்டு இறைவன் கொடுக்குற ஒரு உச்சக்கட்டம், அவ்வளோதான்.
ம். மைண்ட் எப்படி இறைவன் கொடுப்பாருன்னு கேட்கிறேன்.
தெரியலையே, இது இறைவன் தான் தெரியும், எனக்கு தெரியாது.
ம். இல்ல இல்ல, இறையருள் உங்களுக்கு இருக்கு நல்லாவே தெரியும். பார்த்த உடனே சில விஷயங்கள் சொல்றீங்க.
என்னை பொறுத்த மட்டும் எனக்கு ஜோசியத்தை விட இறையர் ரொம்ப நம்பிக்கை இருக்குது.
ம். ஆமா, உண்மை உண்மை.
மற்றவங்க நம்ப சொல்லி கட்டாயப்படுத்தலை, நம்பணுங்கிற அவசியம் அவங்களுடைய குறுக்கு குறுக்கு நிற்கிறேன்.
ஆமா ஆமா.
எனக்கு ஒரு பெருமையாக இருக்குது, அவ்வளோதான்.
ம்.
இந்த ஜோசியத்தினருக்கு வந்ததே நான் படித்து பரம்பரையாக ஜோசியம் பார்க்க வரல.
ம்.
எப்படி ஜோதியம் பழகிக்கிட்டு எப்படி வந்து இறைவனெல்லாம் வந்துச்சு.
ம். ஒரு சின்ன பேப்பர்ல வந்த ஞானம் தானே அது.
மக்களுக்கு நல்ல செய்ய அவ்வளோதான். சின்ன பேப்பர், ஒரே பேப்பர் வந்தாங்க.
ஆ, சின்ன பேப்பர்ல வந்த ஞானம். அது கூட இன்னொரு சொல்லுங்க, நேரில் தெரியட்டும். ஆரப்பாளையத்துல அந்த பேப்பரை வச்சு படிச்சீங்கல்ல, அதுல வந்த ஞானம் தான் ஜோதிடம்.
ம் அது சொல்லலாமா? முன்னு கூட சொல்லியிருக்கேன் அதை பற்றி.
சொல்லுங்க, தாராளம், பரவாயில்ல, சொல்லுங்க சொல்லுங்க, நம்ம நேரில் தானே.
ஆயிரத்தி அறுபத்தி ஒம்பது நான் பார்க்க போகிறது.
ம்.
அது இந்த திருவிழா, அது மதுரையில் விளக்குத்தூண் பக்கத்தில் ஒரு கடலை வாங்கி சாப்பிட்றேன்.
ம்.
அந்த கடலை வாங்கி சாப்பிட்டு சரி இப்போ தூ விளக்குத்தூண் போகிறோமே, தண்ணி வர என்ன செய்ய இப்போ மடிச்சு உள்ள வச்சுக்கிட்டு வச்சு போகிறேன்.
ம்.
தண்ணி டைட்டு உட்காந்துட்டு படித்து பார்க்குறேன். அந்த ஒரு சின்ன பேப்பர்லேயே இந்த கலியுகத்தை பற்றி அவ்வளோ அதிசயங்களை போட்டிருந்தான்.
ஆமா ஆமா.
இந்த முன்னுக்கு இந்த முன்னுக்கு ஒரு இதில் கொடுத்துருக்கேன் நான்.
இல்ல, நீங்க கொடுத்தாலும் நம்ம நேரில் சொல்லுங்க.
அதில் சில அசிங்கமான வார்த்தையை வரும், தப்பான மக்கள் ஜனங்கள் இதை கண்டிச்சாங்க, ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னு கேட்டாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. இல்ல இல்ல, ஆ சொல்லி தானே ஆகணும், இருக்கிறதானே சொல்றோம்.
அது ஓப்பனாக தான் உண்மையை சொல்லணும். அதை வந்து போட்டிருக்கான், அண்ணனுக்கு தம்பி துரோகம் செய்யும் காலம், அப்பனை பிள்ளை ஒதுக்கும் காலம், கொண்ட புருஷனை திட்டும் காலம், இவர் கூலி கொடுத்து போகும் காலம், மங்கைக்கு மஞ்சள் அரைக்கும் காலம், மானமே இல்லாத கலிகாலம்,
ம். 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 மானமே இல்லாத கலிகாலம்.
மானமே இல்லாத கலிகாலம், தங்கை அண்ணன் புணரும் காலம், தாயை கண்டாலே போகும் காலம், பெற்ற பெண்ணை தகப்பன் புணரும் காலம், பேயை கண்டாலே மயங்கும் காலம், கட்டினமாது அலையும் காலம், இவர் காவி உடுத்தி திரியும் காலம், புட்டி புட்டியாய் குடிக்கும் காலம், மகா புழுகிற்கேற்ற கலிகாலம், பொய்யான பத்திரம் எழுதும் காலம், சாத்தி பூட்டியை கொட்டி தேய்க்கும் காலம், தெய்வ பொருளை தேடும் காலம், தீவினை கஞ்சாத கலிகாலம், முண்டைகள் பிள்ளை பெருங்காலம், மோதத்து கஞ்சாத கலிகாலம்.
ஆ. ம். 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 ம்.
இப்படி நிறையா புட்டி புட்டியே குடி மகா புழுகிறது கல்யாணம்.
ம்.
அந்த காலத்துல என்ன பாருங்க, பொய் தான் நிறைய நடக்குது.
ம். ம். ம்.
பொய்யான பத்து எழுதும் காலம், சத்தி பூட்டியை கொட்டி ஜெயிக்கும் காலம் ஜெயிச்சிடறாங்க.
ம்.
இந்த கலியுகத்தில் இந்த நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னுக்கே சொல்லிவிட்டாங்க.
ம். அது பேப்பர்ல நீங்க பார்த்துருக்கீங்க.
அந்த ஒத்த பேப்பர் தான், அது நிறைய இருக்குது அதில்.
ஆ. ம்.
ஆனால் அந்த பேப்பரை காணோம், அது கள்ளக்காரி கொண்டு போயிட்டேன், அதை வாங்கியிருப்பேன்.
ம். <laughs> ம்.
இது அப்போ படித்தது, அதை மனசை கொஞ்சம் பதிய வச்சிட்டேன்.
ம்.
சில சில அற்புதங்கள் நிறையா இருக்குங்க செஞ்சது.
உண்மை உண்மை உண்மை.
நம்ம என்னமோ நான் தான் பெரியவங்க, நம்ம தான் கடவுள் நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட பெரிய பெரிய மகா அற்புதங்கள் நிறைய உலகத்தில் நிறைஞ்சிருக்கு. அதை இறைவனை தவிர யாராலும் கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
என்னை பொறுத்த மட்டும் கடவுளுடைய கணக்கில் எதுவுமே வீண் போகாது, எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
ம்.
அந்த செயல்பாடு, அந்த கரெக்டு எல்லாமே கச்சிதமாக இருக்கும் பாருங்கள், அதில் மாற்றமே கிடையாது.
ம். ம்.
ஒவ்வொரு மனிதனும் ஒரு குறை.
ம்.
ஒருத்தர் வெள்ளை விழுந்துக்கிறாங்க, அது கூட சொல்லிக்கிறாங்க, தீர மாட்டேங்குது. ஒரு சின்ன பல்லு வலியே இன்னைக்கு கூட கிடந்த அம்மா ஒரு முப்பது லட்சம் வச்சிருக்கு, அந்த பல்லை சரிப்படுத்த முடியல, எட்டு வருஷம் வலியே இருக்குது, கண்டே பிடிக்க முடியல.
ம்.
அமெரிக்காலையும் போயிட்டு இருந்தாச்சு.
சின்ன பல்லு வலிக்கு.
ஒரு பல்லு வலி அது என்னென்னு கண்டுபிடிச்சாச்சு.
ஆ. ம்.
கர்மத்தை நல்லா பார்க்க சொல்கிறேன்.
ம்.
எத்தனை விதங்கள், எத்தனை வித நோய்கள், எத்தனை வித கண்டங்கள், எவ்வளவு எவ்வளவு இருக்குது.
ம்.
இதே மாரி நம்ம பார்க்குறப்ப நெறைய வீட்ல ஜாதகம் திருமணத்துக்குன்னு பொருத்தம் பார்ப்போங்க. பொருத்தம் பார்த்தா கூட அவங்க குடும்ப பாரம்பரியத்த பார்க்கணும்.
ஆமாம், அந்த குடும்ப பாரத்தை நிறைய எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க.
ஆமா. வயது எது எத்தன வருஷமா வாழ்ந்திருக்காங்க?
அது எக்ஸ்ட்ரா பாரு ஒன்று சதவீதம் தான் வருது.
ஆ எத்தன குடும்பத்தில இருக்கான்னு பார்க்கிறோம். அப்படி பார்த்தா ஒரு குடும்பத்தில பொண்ணோ, ஆணோ எடுக்குறாங்க. அப்படி இருக்கப்ப திடீர்னு ஒரு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் துர்மரணம் ஆயி போகுது எப்படி?
இது ஒரு முக்கியமான கேள்வி தான். இப்போ பத்து பேர் ஒரு முக்கியமாக பார்க்குறாங்க துர்முறாயிரம். காரணம் என்னென்னா, அது முன் ஜென்ம விட்ட ஊரை தொட்ட ஊரில் இது வந்து இயற்கை அமைப்பு, அது இல்லை, அது கர்மத்தின் பலன்.
ஆ.
அது அது ஏன் அப்படி கர்மத்தின் பலன் சொல்கிறேன்னா, இதுக்கு வந்து பூர்வீக புண்ணியமாக புண்ணிய ஜென்மங்கிறது கிடையாது.
ஆ, ஆ.
இந்த karma இங்கே வந்து சேர்ந்து இப்படி ஆகணுங்கிற ஒரு இது அமைப்பு இருக்குது.
ம்.
ஒரு இது கேள்வி பார்த்தீங்களே, ஏதோ ஒரு இது புத்தகம் படித்து பார்த்தேன். ஒரு ஆயிரம் பேருக்கு அந்த இருக்க ஒரு கோயிலில் இருக்காங்க. நீங்கள் கேள்விப்பட்டீங்களா?
இல்ல, இல்ல. சொல்லுங்க, சொல்லுங்க.
அது மக்கள் படித்த ஒரு பெரிய பிரச்சனை இல்லை.
இல்ல, இல்ல. நீங்க சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கு. இருந்தாலும் திருப்பி சொல்லுங்க. நல்ல நிகழ்வு தான்.
ஒரு கோயிலுக்குள்ள நிறையா இருக்காங்க, ஜனங்க இருக்காங்க.
ஆ.
அப்போ அசல் பேர் கேட்குது, நீ யாராவது ஒருத்தன் போய் அந்த பக்கத்தில் இருக்கிற மரத்தில் தொட்டு வரணும், அது இடிதாக்கும், செத்து போயிருவான், அதை செத்துல பாய்க்கால் தப்பிச்சுக்கிறீங்க அப்படின்னு ஒரு சொல்லுது.
செத்து போயிருவேன். ஆ. ஆமா. ஆமா. ம்.
அப்போ எல்லாம் பயப்படுறாங்க. அப்போ ஒவ்வொருத்தனா போகிறேன், எல்லாம் போய் போய் வந்து தொட்டு பார்த்து வந்து எவனும் சாகலை. இந்த கோயிலுக்குள்ளே எல்லாம் வெளில வந்து அரைச்சி போட்டு சொல்கிறான்.
ஆமா.
நான் நாத்து கோச்சு அந்த மரத்துக்கு முக்கியமா
இல்ல, இல்ல. உண்மையிலேயே நீங்க சொல்லி தொட்டதுக்கு அப்புறம் மழை பெஞ்சுட்டு இருக்க டைம் அது.
ஆ
மழை பெஞ்சுட்டு இருக்க டயத்துல இங்க இடி விழுக போகுது.
இடிவுழுக போகுது, ஆ சாக போகிறாங்க, ஆகலாம் யார் தப்பிச்சுக்கிறாங்க.
யாரோ ஒருத்தர் சாகப் போறாங்க. ஒருத்தர்னால எல்லாரும் சாகப் போறாங்க. ஆமா. ஆமா.
ஒவ்வொருத்தனா போய் எல்லாம் கடைசியில் ஒருத்தன் போகிறான், எல்லாம் படிச்சிட்டாங்க, நம்ம தான் சாப்பிட்றோம்.
ம். ம்.
அதனால சிரிப்பு வருதாங்க.
ம்.
அவன் போகிறான், அவன் போய் தொடக்கூட இங்கே கோவில் இடி எல்லாம் செஞ்சு.
இ இடி விழுந்து எல்லாம் செத்து போயிட்டாங்க. ஆ.
அப்போ இது ஒருத்தருக்காக அத்தனை வெயிட் பண்ணிருக்காங்க.
ம். ம்.
karma பண்ண யாருமே முடியாது.
ம். ம்.
இது நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் நான்.
ம்.
இந்த பூகம்ப விதியில், இந்த குஜராத் பூகம்பத்தில் பெரிய இடிபட்டு அதை தப்பிச்சு போடுவீங்க, லாரிக்கு வந்து விழுந்து அந்த லாரியில் காப்பாற்றப்படுவீங்க, ஹாஸ்பிட்டல் போய் அந்த இது விழுந்து செத்து போயிட்டாங்க.
ம்.
ஒருத்தருமே தப்பிக்க முடியல.
ம்.
இன்னாருக்கு இன்னார் விதி என்று எழுதி வைத்தான் தேவன் என்றுங்கிறது சத்தியம். அது உதாரணம் எடுத்துக்கலேன், என்னோட ஜோதியம் பார்க்க வர்றாங்க பெங்களூருக்கு.
ம். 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 ஆமா. ம்.
அது குடும்பம் பெரிய ஃபேமிலி அவங்க.
ம்.
நான் சொல்கிறேன், டூர்லாம் போகாதீங்க, ஒரு நாலு மாதம் டூர் போகாதீங்க, கொஞ்சம் கஷ்டமான நேரம் அப்படின்னு நான் சொல்கிறேன் அவங்ககிட்ட.
ம்.
இல்லை அவங்க போகணுங்கிறாங்க.
ம்.
வேணாம்ட்டு அவர் ரொம்ப மதிச்சு போயிட்டார்.
ம்.
எங்கள் அப்பா வந்து கேதார்நாத் கூப்பிட்றாரு, போயிட்டு வராமல் கேட்குறாரு. சரி போகிறீங்களே, போய் வந்துடுங்க, லேட் பண்ண வேண்டாம்.
ம்.
போயிட்டு அவர் வந்து என்னமோ அந்த கறி வச்சு எங்கே தான் அந்த இது எடுக்கும், அந்த என்ன போன், அது எங்கே வச்சு எடுத்தாலும் அந்த போன் எடுக்கும்.
ம்.
அது ஏதோ அது அது எனக்கு தெரியும், அந்த மிஷின் வச்சுருந்தது.
ம்.
போனாங்க, கோயிலில் இருந்தாங்க. நான் சொல்கிறேன் டக்குன்னு வந்துடணும். திங்கக்கிழமை போனாங்க, திங்கள் செவ்வாய் புதன் வெளியே சொன்னேன், வியாழக்கிழமை நான் தான் வியாழக்கிழமை போட்டோம், சரி வந்துருங்கண்ணே.
ம். ம்.
எங்கள் அப்பா சொன்னார், ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம் தொட்டு சாமியை கும்பிட்டு திங்கக்கிழமை போகலாம்ட்டாராம்.
ம். ம். ம்.
நான் சொல்லிட்டேன், அதுக்கு உங்கள் விதி, அதை ஒன்றும் மாற்ற முடியாது. சனிக்கிழமை வெள்ளம் வந்து எல்லாமே கொண்டு போயிட்டாங்க.
ஆ.
அதில் கொண்டு போய் அவர் மட்டும் காப்பாற்றப்பட்டு எப்படி இருக்கலாம், வெள்ளம் கொண்டு போயிருக்கு. அவர் வந்து என்கிட்ட வந்து காயத்தோடு சொன்னார், வெள்ளம் கொண்டு போயிருச்சு. போயிட்டு இருக்கும்போது அந்த இது விழுங்கு பற்றியெல்லாம் சேர அதை அடித்து அந்த இது பாடி காயில் போட்டுருச்சு.
ம்.
போட்டு அந்த புறமே முடியல. அது பார்த்தா க அது டைம் அஞ்சு பொழுது இருக்கான். சத்தத்தை பயங்கரமாக கேட்குதுன்னாரு. திடீர்னு மனம் சரி எந்திரிக்கு மனம் சரி வந்து மூணு முடிக்கிருச்சு எல்லாமே.
அவரையா?
அவரை முடிக்கிருச்சு, இதனால முடிக்கிருச்சு.
ஐயோ!
எழுந்துச்சு போக முடியல.
ஆ. ஆ.
இது நன்மைக்கு தான் நிற்கிறேன். அசுரர் கேட்குது, நீ மட்டும் பொழைச்சிக்கிருவ, உனக்கு டைம் இருக்குது, முடிய டைம் இருக்குது, ஆனால் மற்றவங்க முடிஞ்சு போச்சு கதை, பின்னுக்கு ஆள் வராங்க உன்னை காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த அசுரர் கேட்கமே அதே மாதிரி பின்னுக்கு ஆள் வந்து காப்பாற்றி கொண்டு அவர் என்கிட்ட வந்தார்.
ம். ம். ம்.
அண்ணா நகரில் ஒரு ரொம்ப சோசியம் பார்க்க வந்தவங்க கண்டம் புருத்தை இறங்கு புருத்தை போயிட்டு போட்டு அதிகமாக காப்பாற்ற முடியல, கண்ணால் புருத்தி போய்கிட்டு இருக்காரு. கண்டகரங்கள் இது கர்மத்துடைய பயனாக சேர்க்கப்பட்டது.
ஆ. ம்.
இது யாருமே தப்பிக்க முடியும். மரணங்கிறது ஒரு புனிதமானது, அது யாருமே சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
விதி நீங்கள் சொன்னீங்கல்ல, அந்த karma அப்படின்னா எல்லாமே இயங்கும்.
ம்.
இங்கே திருவள்ளிக்கையில் ஒரு ரெண்டு பேர் சோசியம் அவங்க அரசியல் வச்சுருக்காங்க அந்த பையன் என் சாத்தியம் வந்தாங்க.
ம்.
அந்த பையன் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக வேண்டியதாக நல்லா படிப்பான். அவன் சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பையனுக்கு, ஆபத்தான காலகட்டம் வருது, எச்சரிக்கை இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஆமாங்க, போயிட்டாங்க. திருப்பி ஒரு நாள் பார்க்க வராங்க, பையனை எச்சரிக்கையாக கவனிச்சுக்கோங்க அப்படின்னு அழுகுறாங்க.
ம்.
ஏன் அழுகுறாங்க? கடலில் போய் செத்து போயிட்டான். அது எப்படி சேர்த்தான்?
ஆ சொன்
ஒரு பொண்ணை காப்பாற்றி போயிருக்கான் மாமா.
அத சொன்னீங்க. ஆ.
அந்த பொண்ணை காப்பாற்ற போனவன் இவன் வந்துட்டான், அதுக்கு அண்ணே அந்த பொண்ணு அப்பா மூணு பேரும் போயிட்டாங்க.
ம். ம்.
இந்த தண்ணீர் விழுந்த பொண்ணு மீன் தண்ணிக்கு தரைக்கு வந்துருச்சு, மூணு பேரை காணோம்.
ம். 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 ம்.
காப்பாற்ற போன பொண்ணு நடுக்கடலில் போய் தாளை போட்டு கீழே போட்டுருச்சு.
ம்.
இவங்க தண்ணீர் விழுந்த பொண்ணை காப்பாற்ற போனவங்க மூணு செத்து போயிட்டாங்க.
ம்.
இந்த பையன், அவங்க அப்பா, அவங்க அண்ணன் மூணு. இது எப்படி அப்படிலாம் பார்த்துருப்பீங்க கோல்டன் பேச்சு இதில்.
ம். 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 சொன்னீங்க. போன வட்டமே சொன்னீங்க அது. உண்மையிலே மனசு ரொம்ப சங்கடமான விஷயம் தான் அது. ம்.
இதே இதெல்லாம் இறைவனுடைய அனுக்கிரகம். என்ன சொல்றேன்னா, நம்ம நல்லதே நினச்சி நல்லதே பேசுகிறோம். நிகழ்ந்து வாழ்க்கை எதுவும் உண்மை இல்லை.
ம்.
கடவுள் அனுக்கிரகம் எல்லாம் சொல்கிறாங்க. நல்ல சேருவேன் பிச்சை எடுத்துக்கிறான், கட்டை சேருவேன் பங்கு தான் ரைட். அந்த karma அவங்களுக்கு என்னன்னு தெரியாது.
இல்ல இன்னொரு ஒரு பெரிய டைரக்டர் ஒரு பேசின விஷயம் இப்ப ஞாபகம் வருது. நல்லது செஞ்சா நல்லதே செய்வீங்கன்னு சொன்னதுனால சொல்றேன். அது ஒரு கட்டமைக்கப்பட்ட பிம்பம்ன்றாரு. நல்லது செஞ்சவங்களுக்கு நல்லது நடந்துருமா?
அப்
அப்படிலாம் கிடையாது. இப்போ ஒரு சபரிமலை கோயிலுக்கு போயிட்டு வர்றோம். போயிட்டு வர்றப்ப டக்குன்னு ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. ஒரு அஞ்சு வயசு பிள்ளை இறந்துது. அந்த பிள்ளை என்ன தப்பு செஞ்சிருந்துச்சு?
செத்து போயிறாங்க.
இல்ல பெரிய பெரிய திருவிழாக்கள்ல ஒரு அஞ்சு வயசு பிள்ளை, நாலு வயசு பிள்ளைன்னு இறக்குது இல்ல. நம்மளாம் கடவுள் காப்பாத்துவான்னு நம்பி போறோம். அப்புறம் இருக்கப்ப அங்க இறக்குறோமே அதுக்கு எப்படி நடக்கும்ன்றாரு.
இந்த கேள்விக்கு ஒரு ஆளுக்கு ஒரு சித்திர பாஸ் சொன்னார்.
ம்.
எட்டவுடன் என் தலையில் என்னபடி என்றெழுதி விட்ட சிவன் செத்து விட்டானா, முட்டை முட்டை பஞ்சமி ஆனாலும் பாரமான அவனுக்கு கண்ட அஞ்சாவது நெஞ்சு.
ம்.
இது விதியின் karma. ஒரு மனிதன் நிர்ணயிக்கப்படும் போது நீங்கள் எப்படி ஆகணும், அவர் அப்படி ஆகணும், அப்படி ஆகணும், வெற்றி அப்படி ஒரு கர்மத்தை நம்மளை கரெக்டாக ஓடும். யாருமே மாற்ற முடியாது.
ம்.
ஒரே ஒரு அஞ்சு குழந்தை ஒன்றா பிறகுது.
ம்.
திருடு, அறிவாளி, அமைச்சர், போக்கிரி, பிஸ்தா, நோய், இத்தனை வகமாக பிறகுது.
ம்.
ஏன் மாற்றமாக மாட்டேங்குது
ம்.
சொல்லுங்க? ஒத்த பிள்ளை பெற்று குடும்பம் அழிஞ்சு போகுது.
ம்.
அஞ்சு பிள்ளை பொம்பளை பிள்ளை அரசனா இருக்காங்க. அது ஏன் எப்படி?
எல்லா இயக்கமும் சொல்கிறாங்க பற்றிலா, பிம்பமும் கிடையாது, அது சத்திய உண்மை.
ம். ம். ம்.
நல்லார் எவரும் நல்லூர் இல்லைங்கிற சத்திய வாக்கு, அதை ஒத்துக்கவே மாட்டேன்.
ம். ம்.
கடலாம் நாத்தம் நாத்தம் தான், மனம் மனம் தான், யாராலையும் மாற்றவே முடியாது, இயற்கை தான்.
ம். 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 அதே மாதிரி இந்த செவ்வா மாரக அஞ்சாவது ஆ மாரக தசை அஞ்சாவது அஞ்சாவது தசை வரக்கூடாதுன்றீங்களா?
மாரக திசை தான் அஞ்சாம் திசை. அது
அது ஏன் சொல்றீங்க? இல்லை எந்த?
அஞ்சாம் திசை வந்து மாரக செவ்வானா ஆதியந்த கேந்திரத்தில் அறுபது செவ்வாய் நிற்க உட்டோர் பங்கமெல்லாம் உள்ளூர் பாவமான கூறுங்கிறேன்.
ம். ம்.
அந்த செவ்வாய் வந்து நல்ல தனித்த செவ்வாய் தான், ஆதிக்கமான செவ்வாய் தான். அந்த தான் அஞ்சாம் திசை வரும்போது அதோடைய பவர் வந்து கம்மியாக போகுது.
ம்.
அது ஆதிக்கமான ஒரு சத்துருவை கொடுக்கக்கூடிய அந்த மைண்ட் அதுக்கு வந்துடுது.
ம்.
அதான் மாரக செவ்வாய்னு போட்டாங்க கடைசியில். அந்த செவ்வாய் யாருமே உயிரை பறிக்காது, உயிரை பறிக்கும் போது ஆபத்து வரும்.
ம். ம். ம்.
நல்லவங்களை காப்பாற்றும், கெட்டவங்களுக்கு பொருளை பொருள் உயிரை கொள்கிற சக்தி அது கிடையாது.
ம். ம்.
உதாரணம் எடுத்துங்களேன், இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல, இது நடந்த நிகழ்ச்சி நான் சொல்கிறது ப்ராமிஸ்.
ம். ம்.
என் சகல பருவத்தில் பூம்பாலில் மேனேஜர் இருந்தார்.
சகலபாடி. ஆ.
ஆமாம், அவர் கேன்சர் வந்து தொண்டை கேன்சர் வந்து ஜிஹெச் சேர்த்துருக்கோம்.
ம். ம்.
எங்கள் டீன் ஒருத்தர் நல்ல டாக்டர், அவரை வச்சு நாங்கள் சேர்த்துட்டு ஐசியில் உட்காந்துருக்கோம்.
ம்.
நான், என் மச்சனே, என் ஒய்ஃபு, அவன் ஒய்ஃபு, நாலே பேர் தான் இருக்கோம். பக்கத்து முப்பத்தி நாலு வாரத்தில் ஒரு ஆள் சேர்த்து வெளியே கொண்டு போயிட்டாங்க. இந்த நிகழ்ச்சி உண்மையான நிகழ்ச்சி மக்களுக்கு பொதுவாக சொல்கிறேன் நான்.
இல்லை இல்லை தெரியும் தெரியும். அவர் சொல்லியிருக்கீங்க, இருந்தாலும் சொல்லுங்க, திருப்பி சொல்லுங்க. ம்.
வெளியே கொண்டு போயிட்டாங்க. கொண்டு போய் என் சார் பேசிட்டே இருக்கான். ஐசி வார்டு அது கேட்டு தரமணி முதல்ல எங்கள் பையன் இது போடுறது நெட்டுக்கு ஐசி ஜிஹெச்சில்.
ம்.
இப்போ ஹாஸ்பிட்டல் கேட்டாங்க, அப்போ ஹாஸ்பிட்டல் கட்டலை.
ம்.
போயிட்டு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு அந்த ஆள் திரும்பி வர்றாங்க. உயிர் வந்துருச்சு, கால் ஆடுது அப்படின்னு பாடி உள்ளே வருது. அவர் வந்தவுடனே என் என் சகல பாடி திடீர்னு சொல்கிறான், யாரோ கவர் வச்சு நிற்கிறாங்க, யாரோ கவர் வச்சு நிற்கிறாங்க, திடீர்னு வந்துடுறாங்க, அவனை பிடிங்க பிடிங்கிறான்.
ம்.
என்னை நோக்கி தான் வர்றாங்கிறான்.
ம்.
நமக்கு ஒன்றுமே தெரியல.
ம்.
ஐயோ வர்றாங்க ஆனால் பாவி அப்படி அப்படி சொல்லி உயிர் போச்சு, கண்மொழி உயிர் போச்சு.
அச்சச்சோ. ம்.
சரி முடிஞ்சு போச்சு, குலோஸ் பற்றி பொறுத்துட்டாங்க. டெத்து சர்டிஃபிகேட் வாங்க போகிறோம், டெத்து சர்டிஃபிகேட் வாங்க போகிறோம். ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு டெத் சர்டிஃபிகேட். அப்போ தான் டிஸ்சார்ஜ் வெளியே வர்றாரு. அவர் பெரிய ஆஃபீஸர், வயசு வந்து அறுபத்தி மூணு இருக்கும், அறுபத்தி நாலு இருக்கும்.
ம்.
தம்பி நீங்கள் நர்சிங், ஆமாம் ஏன் சார் நீங்கள் ரொம்ப உயிர் பெரிய என்னாச்சுன்னா அப்போ கேட்குறேன், நானாக கேட்குறேன், தம்பி உண்மை தம்பி நான் செத்துட்டேன் சொன்னால் சிரிப்பாங்க எல்லாரும்.
ம்.
நீங்கள் சிரிக்க மாட்டீங்க, ஏன்னா உங்கள் உங்கள் சோசியல் சொல்லியிருக்காங்க, சும்மா சொல்லுங்கிறேன். என்னை அப்படியே கூட்டு போகிறாங்க மேலே. கூட்டு போனால் வெறும் குள்ளா வச்சவங்க உலகம் என்னமோ புகையாத்தி அவர் விதமாக சொல்கிறாரு.
ம்.
போனால் அரசு போது பார்த்து நிற்கிறாரு. என்னை யாரும் ரெண்டு பேரும் பிடிச்சி கையை பிடிச்சி கூட்டு போகிறாங்க. யோ இவன் இல்லையா அந்த இருக்கான் பாரு.
ம்.
அப்புறம் பார்த்தா உங்கள் சாலப்படி தெரியாது, பெட்டு தெரியாது, அங்கேருந்து பார்க்குறேன் பெட்டு தெரியுது. அந்த ஆள் கூட்டு எனக்கு டைம் இருக்குது, கூட்ட டைம் முடியுது, இந்த மூணு நாளைக்கு அதை கூட்டுக்கிறார்.
ம்.
நாளைக்கு மூன்றரை சீக்கிரம் வாங்குறாங்களாம். நான் வந்து இது எப்படி நம்புறது? நான்
ம்.
நீங்க முதல்ல சொன்ன கூட இவ்வளோ விளக்கமா சொல்லலாம். நான் இவ்வளோ விஷயம் நடந்திருக்குங்க இல்ல?
நிறையா இருந்திருக்கு.
ஆ.
அப்போ அப்போ நம்பினார். இது எனக்கு நம்பிக்கை கிடையாது.
ம்.
ஆனால் இருந்தாலும் சொல்ல நான் கொஞ்சம் நம்ப வேண்டியதாக இருந்துச்சு.
ம்.
இதான் தம்பி நடந்தது, நான் வந்துட்டேன், எனக்கு என்ன நடந்தது தெரியாதுங்கிறாரு.
ம்.
அப்போ நான் அதை விட்டுட்டேன்.
ம்.
இந்த மாதிரி சில விஷயம் நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்.
படிக்காத மேதைகளை பத்திரிக்கை. இந்த ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றோம்.
ஆ.
அப்போ முன்னேறி விலாசம் ஒரு ஹோட்டல்.
ம்.
அப்போ நான் சொல்ல அந்த காலத்து அப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
வெளியே இலையை எடுத்து வெளியே போடணும்.
ம்.
அந்த பக்கம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு கிறுக்கன் வர்றான்.
ஆமா. அது சொல்லியிருக்கீங்க.
ஆ ஆ கிறுக்கன் வந்து உட்காரான் அந்த ஆள்.
ராஜேஷ் ஐயாட்ட சொன்னது பரவால்ல, சொல்லுங்க, சொல்லுங்க. ம்.
என்ன கேட்டால் ஊமை மாதிரிங்கிறான்.
ம்.
யோ கை கொல்லியா அப்படிங்கிறாப்புல. அவன் கையில் காசு வச்சிருக்கான். அந்த காலத்து ஓட்டம் ஓட்டக்கால்னா அரையனா வச்சு கையில் டேபிளில் போடுறான்.
ம்.
வேர்த்துருக்கு. அந்த ஆள் பேனை வந்து கிண்டி பாட்டு, சரி சரி உட்காரு. அந்த இலை போடுறத உட்காந்துட்டான். என்ன பிறகு இட்லி போடுப்பா அப்படின்னு சொன்ன, தோசை இருக்குங்கிறேன். ஒருத்தர் உப்புமா இருக்குது கண்ணால் கேட்குறேன். முதல் இட்லி, அவர் தோசை, உப்புமா. காலையில் தோசை எதுவும் போட்டாங்க. அது மறுபடியும் தோசையை போட்டேன், குருமா ஊற்றுனாங்க.
ம்.
அப்படியே பிச்சு அப்படியே ஆக்கிட்டேன்.
ம்.
அந்த ஒரு தோசை அப்படி பண்ணி சாப்பிட்டு நின்றுக்கிட்டு தொலைச்சிட்டே இருக்கேன். இப்படி தொலைச்சிட்டு இருக்கான் கையிலேயே நின்றுக்கிட்டு இருக்கான். கேட்குறான், ம் கேட்குறான்.
ம்.
நான் சொன்னேன், என்னமோ பேனா கேட்குறேன் கொடுங்கன்னு சொன்னேன். பேனா கேட்டோம். அந்த காலத்தில் லண்டன் சிகரெட் பாக்கெட் விற்கும், கப்பலில் போட்ட சிகரெட் அட்டை.
ஆமா சொன்னீங்க. ம். ம். ம்.
அதை கிடச்சி அதை கிழிச்சான். கிழிச்சு இப்படி தான் இப்படி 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 கோடத்தை கிழிச்சான். குளிச்சு வச்சுட்டு அப்படியே இறங்கி போயிட்டு வந்தாலும் இது பணத்தை பையனை கோடை கிழிச்ச பார்த்தா அந்த கத்துறாரு.
ம்.
எனக்கு பிடி அடி அடியான்னு கத்துறாரு இருந்தாலும்.
ம்.
என்ன என்ன வேணும் இங்கே பாருண்ணா எப்படி இருக்கேன் பாருங்க. அதை பார்த்து என்ன இருக்கேன் ஒரு கிறுக்கன் பேச தெரியாத முறை சொல்கிறான்.
ம்.
இட்லி தோசையாகி இருந்து உப்புமா காலியாகி சொட்ட எண்ணெய் இல்லாமல் சொரசொரக்கும் தோசைக்கு நீ துட்டுக்கிறது துன்மார்க்கம் மடையானி வச்சுட்டேன்.
ம். ம். ம்.
அது அந்த அறிஞை பார்த்தீங்களா?
ம்.
இட்லி தோசையாச்சு, இருந்தமா காலியாக போச்சு.
ம். ம்.
எனக்கு ஊற்ற தோசை சொட்ட எண்ணெய் இல்லாமல் சொர சொரக்கும் தோசைக்கு துட்டு கேட்டது துன்மார்க்கம் தாண்டா மடையான்னு போட்டேன்.
ம். ம்.
அந்த வார்த்தை அவனை சாக்கரிச்சிருச்சு.
ம்.
நான் சொன்னேன், ஞானி இருந்தாலும் தப்பு கிடையாது, நீ விட்டு.
ம். ம்.
இந்த மாதிரி பெரிய பெரிய மேதைகள் நிறைய பேர் இருந்திருக்காங்க காலத்தில்.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
இப்போ இருக்காங்க, தெரிய மாட்டேங்குது.
தெரிய மாட்டேங்குது. ஆமா, அது உண்மைதான். இந்த ராஜேஷ் சாதாரணமா எந்த ஜோதிடரையும் டக்குன்னு சேர்த்துக்க மாட்டார். பல டெஸ்ட்டுகள் வைப்பாரு. அந்த ஜாதகம் இது.
பயங்கரமான சோசியல். ஆமாம், அவரே பெரிய சோசியராச்சே.
ஆமா. அவர் எப்படி உங்கள்ட்ட வந்தாரு? உங்கள பார்த்து இன்ன வரைக்கும் சொல்லிட்டு இருக்காரு. முருகேசன் ஐயா, முருகேசன் ஐயான்னு சொல்றாரு. அது எப்படி வந்தாரு உங்கள பார்க்கறதுக்கு?
இது இறையருள். அவர் ஜோதி பக்கம் வந்தார்.
ஆ.
அவர் பிடித்தமான வார்த்தையை சொன்னேன்.
ம்.
கப்பல் பிடிச்சார். அவர் சொல்லிட்டாரு, நான் ஒரு மூணு லட்சம் ஜோசியம் பார்த்துருக்கேன், உங்களை மாதிரி எனக்கு பிடிச்ச பார்த்து யாரும் பார்க்கல.
ம். ம்.
அது ரெண்டு பேரும் நீங்கள் ஒரு பால்ராஜர், நான் பால்ராஜை பார்த்ததில்ல என்ன இல்லை, ரொம்ப திருப்தியாக இருக்குது.
ம். ஆமா. ம்.
அவர் நிறைய பேர் கூட்டு வந்தார்.
ம்.
நிறைய பேர் கூட்டு வந்து என்கிட்ட அறிமுகப்படுத்தினார்.
ஆமா, ஆமா. அது உண்மதான்.
நிறையா சொல்லியிருக்காரு. அவரே பெரிய சோசியர், கடல் கடந்த மகான், மதிக்க வேண்டிய ஒரு நல்ல மனிதர், அறிவு நிறையா இருக்குது.
ம். நெறைய ஜோதிட அறிவு அவருக்கு. ம்.
அவர் முக்கியமாக பெரிய கூட்டு வந்து காட்டினார். சரி, பெரிய பெரிய ஆனால் சிரிப்பு வராது.
ம்.
அந்த அம்மா உலகத்தையும் நான் தான் ஆளுற மாதிரி பேசுகிறாங்க.
ம்.
நான் தான் விக்டோரியா மகாராணி, அது என்னென்னமோ பேசுகிறேன் வச்சுங்களேன்.
ம்.
நான் ஓகே டாப்புன்ட்டேன்.
ம்.
என் நைட்டில் ஃபோன் பிடிச்சாரு. என்ன சோசியம் பார்க்குறேன்னு கேட்டார்.
ம். யார் அவரா? ஆ.
என்ன சார் சோசியம் பார்க்குறேன், என்ன மாதிரி நம்பி வந்து சார் கூட்டு வந்து ஒரு குறுக்கே ஒரு பைத்தியக்காரன் எப்படி பைத்தியக்காரன் சொல்ல முடியும், வருத்தப்பட மாட்டார்.
ம்.
ஓ அப்படியா, ரைட் ரைட்.
<laughs>
அதை மனசை தெளிவுபடுத்திட்டாரு.
ம்.
அவர் எத்தனை எல்லாம் பார்த்துக்காரு, திறமையான ஜோசியர்.
ம். ம்.
என்னமோ எனக்கு ரொம்ப பிடிச்சிக்கிச்சு, அவ்வளோதான்.
ம். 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 இப்ப சுவாரஸ்யமா நிறைய பேர் வந்திருப்பாங்கல்ல. ஒரு ஊம ஜாதகம் வந்திருக்குன்னு சொன்னீங்க. அது என்ன அந்த ஜாதகம்?
அதை அந்த ஜாதகம் பார்த்தேன், அது ஒரு மாற்றம் இருக்கு பாருங்க.
ஆ. ம்.
இன்னொரு ஒரு முக்கியமான ஜாதகம் சொல்கிறேன்.
ம்.
இந்த ஜாதகம் என்னென்னா, முட்டை முத்த லக்கணங்கிற உள்ள ரெண்டு அண்ணன் தம்பி, அஞ்சு அக்கா தங்கச்சி. இதில் இவர் பிரியணும், இவர் கூட பிறந்த அக்கா தங்கச்சி மூணு பேரும் புதுசாக டைவர்ஸ் பண்ணணும்.
ம்.
அண்ணனு.